நம்மோடு பாஜகனுடைய மூத்த தலைவரும் தெலுங்கானா புதுச்சேரியுடைய முன்னாள் ஆளுநருமான Tamilisai soundararajan இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு டெல்லி சத்தீஸ்கரை போல தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான கோடி முறைகேடு நடந்திருப்பதாக தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பே புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி ஆளுநரிடம் புகார் அளித்தார். சற்றேறக்குறைய 1 லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்கலாம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இந்த பகீர் குற்றச்சாட்டுகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது மிகவும் வருந்தத்தக்கது. பணம் இந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டு இதுதான் தமிழக அரசியலில் ஆளும் வர்க்கத்தினால் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு ஊழல் நடந்திருக்கிறது என்றால், ஏற்கனவே சொன்னதைப் போல டெல்லி, சத்தீஸ்கர், தெலுங்கானா இதில் உள்ளவர்களெல்லாம், இதில் உள்ள முக்கியமானவர்கள், முதலமைச்சர் உட்பட முக்கியமானவர்கள் எல்லாம் இதில் ஈடுபட்டு ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். ஏனென்றால் பொதுமக்களுக்கு இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னா 1 கோடினா அவர் ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு 300 கோடி ரூபாய் சாதாரணமாக ஊழல் செய்யப்படுகிறது. அதற்கு மேலும் சொன்ன மாதிரி 1 லட்சம் கோடிக்கு மேல ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல லட்சம் கோடி ஊழல்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது இது எந்த அளவிற்கு மக்கள் பணம் வீணாக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, சுருட்டப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பணத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எல்லாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தேர்தல் காலமாக இருக்கட்டும், வேறு அரசியல் களமாக இருக்கட்டும், ஒரு சமமான களம் இல்லாமல் நல்லவர்கள் எல்லாம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஆகைய இத்தகைய ஊழல்கள் வெளிக்கொணரும் பொழுது அது அந்த நாட்டை, அந்த மாநிலத்தை சுத்தம் செய்வதாகவும், அந்த மாநிலத்தில் உள்ள ஊழல்வாதிகள் பிடிபடுவதற்கு காரணமாகவும், அதன் மூலம் அரசியல் தூய்மை பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஊழல் நிச்சயமாக முழுவதுமாக கண்டெடுக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
நீங்கள் சொன்னீங்க டெல்லி, சத்தீஸ்கர், தெலங்கானா, இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த முறைகேடுகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னாக்கா சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா மதுபான உற்பத்தி நிறுவனங்களிலிருந்து சில்லறை விற்பனை கடைகளுக்கு ஒரு 60% தான் போகுது. மற்ற 40% சட்டவிரோதமாக கிடங்குகளுக்கே, அரசனுடைய கிடங்குகளுக்கே செல்லாமல், அதாவது கணக்கிலே இல்லாமல் வரி ஏய்ப்பு செய்து கலால் வரியை அரசுக்கு கொடுக்காமல் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருப்பதாக சொல்கிறாங்க. இந்த முறைகேடுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த முறைகேடுகள் எல்லாம் ஒரே மாதிரி வெளிவந்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, இவையெல்லாம் எந்த அளவிற்கு மக்களில் இருந்து மறைக்கப்பட்டு ஏதோ தூய்மையான அரசியல்வாதிகள் போல் இவர்களெல்லாம் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பணமெல்லாம் யாருக்கு சென்றிருக்கிறது என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே இந்த துறை அமைச்சர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்து அவர் ஏற்கனவே சிறையில் இருந்து இன்று வெளியே வந்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக இவர்களெல்லாம் எந்த பின்பலத்தில் இவர்களெல்லாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. மக்கள் உணரும் காலம் வந்துவிட்டது.